அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் கமெண்டில் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி, அக்கா புது வீடு கட்டி வேலை முடிஞ்சா, வீட்டை ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுங்க, வீடியோ எடுத்து போடுங்க, வேலை முடிஞ்சா அப்படின்ட்டு. நம்ம என்ன இந்த சின்ன 11க்கு 17 சின்ன வீடு தான் இருந்தாலும் இந்த வீட்டு வேலையே ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து பார்த்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். வேலை முடிஞ்சிச்சு. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, என் நேரம் எங்கே போனாலும் நமக்கு மேலே இருந்து சோதனை பண்ணுது, நேரமே சரியில்லையாட்டு. என் வீட்டுக்கு வந்து கதவு கிடைக்கலங்க. கதவு கிடைக்காம 3 நாளாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம், கதவு கிடைக்காம. இது வந்து அருகால் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே ரெட்டை கதவு போடுற அருகாலாக வாங்கி வந்து போட்டுட்டோம். இதுக்கு வந்து அந்த பிளேவுட்டு கதவா, பிளேவுட்டு கதவு அது வந்து சிங்கிள் டோராக தான் இருக்குமா, டபுள் டோர் வராதான். அதனால் அது ஒரு 5-6 கடைக்கு தேடி அலைஞ்சிட்டோம். டபுள் டோரு தான் வருது, வரல, சிங்கிள் டோர் தான் வருது, டபுள் டோர் கிடைக்கல. அதனால் வந்து இந்த பலவை வாங்கி ஆசாரிகிட்ட கொடுத்து பலவை வாங்கி போடலாம் அப்படின்ட்டு போய் மரப்பட்டையில் கேட்டோம். அதுவும் வந்து இப்போதைக்கு ஆகாது. அது வந்து என்ன 9,000 தாண்டி சொல்கிறாங்க, 8,000 9,000 தாண்டி சொல்கிறாங்க. அது இன்னும் கொண்டு வந்து செட் மாட்டுறதுக்குள்ளே இன்னும் எவ்வளோ ஆகும் என்னன்னு தெரில. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பிளேவுட்டுக்கு அது வந்து வாங்கி அது ஏதோ கொஞ்சம் கட் பண்ணி மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து தான் மாட்டணும் பிளேவுட்டு கதவு. அது வந்து 4,500 ரூவா சொல்கிறாங்களாம் அந்த கதவு. அது அது அந்த பலவை மட்டும், அந்த பிளேவுட் அந்த பலவை மட்டும் 4,500 ரூவா. அதுக்கு வந்து அந்த செட் பண்ணுற ஜாமான்லாம் அவங்களே கொடுத்துருவாங்களாம். அதை ரெடி பண்ண தனியாக 1000 ரூபா வேணுமா. அதெல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணி அந்த கதவு எடுத்துகிட்டு வந்து மாட்டணும். அது வந்து ஏப்ரல் 4, 9, 7 இந்த 3 நாள் முகூர்த்த நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து ஏப்ரல் 4க்கு பால் காய்ச்சலான்னு இருந்தோம். பால் காய்ச்சதுன்னா பெருசாக எல்லாருக்கும் சொல்லி ஐயர் வச்சு அப்படிலாம் கிடையாது. சிம்பிளாக நாங்களே ஒரு நல்ல நேரத்தை பார்த்து நாங்களே பால் காய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம என்ன பெருசாக வீடு கட்டிருக்கோம், நமக்கு வந்து எடுத்து கட்டி செய்கிறதுக்கு பார்க்குறதுக்கு இந்த வீட்டை கட்டுறதுக்கே நான் என்ன தான் காசு பணத்தை கொடுத்தாலும் எங்கள் சொந்த பந்தம், தம்பி, அப்பா, தங்கச்சி வீட்டுக்காரன்னு ஏதோ மெனக்கெட்டு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துட்டாங்க, மெனக்கெட்டு செஞ்சாங்க. அப்புறம் ஆம்பளை வேறு ஆம்பளை ஆள் இல்லை, அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? காசே இருந்தாலுமே ஒரு சில வேலையெல்லாம் போய் இந்த ஜாமான் அது இதெல்லாம் ஏற்றிட்டு வந்து எல்லாமே அவங்க தான் இது பண்ணி கொடுத்தாங்க, ஒத்துழைச்சி கொடுத்தாங்க. இந்த கதவு ஒன்றே எப்படியாவது போட்டு செட் பண்ணிட்டா போதும் காரியம்லாம். நாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து பெரிய வீடாக இடம் வாங்கி பெரிய வீடாக கட்டினா அப்போ வந்து எல்லாருக்கும் சொல்லி பால் காய்ச்சுவோம். இப்போ வந்து சிம்பிளாக நல்ல நேரத்தில் பால் காய்ச்சிக்க வேண்டியதான். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இன்னும் வந்து சுண்ணாம்பு அடிக்கணும். அந்த கரண்ட் வேலை பெருசாக எதுவும் இல்லை. இந்த செவுத்துல எதுவும் அடிக்கவே முடியாதாம். இது வந்து இந்த செலாப்பு செவுருங்கிறதுனால சும்மா ஒரு சுவிட்சு போட்டு ஒட்டி வச்சா வச்சு கட்டி தொங்க விட்டு சும்மா ஒரு லைட்டு இது மாதிரி தான்.
அப்புறம் சுண்ணாம்பு அடிச்சுட்டு இந்த கதவு தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது எல்லாமே கதவு கிடச்சிட்டா ஏப்ரல் 4க்கே பால் காய்ச்சிருவோம். அதான் எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்ன காய்ச்சி வீட்டு வேலை என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு. நீ உங்கள் ஊரில் இதுக்கு என்ன ஐடியா பண்ணலாம் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு இடத்துல வந்து பழைய கதவு இருக்குன்னு சொல்கிறாங்க. பழைய கதவு வந்து புது வீடு கட்டி பழைய கதவு எதுக்கு வாங்கி போடுற அப்படின்னு பாதி பேர் இதையும். உங்கள் ஊரில் வந்து இந்த பிளேவுட் கதவு வந்து டபுள் டோர் கதவு கிடைக்குமா, இல்லை உங்கள் ஊரில் பிளேவுட் கதவோட ரேட்டு என்ன, அந்த பலகையே வாங்கி ஆசாட்டை கொடுத்து செஞ்சால் அதுக்கு எவ்வளோ ஆகும், இது வந்து தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்கள். அப்போ வந்து இங்கே அதிக ரேட்டாக உங்கள் ஊரில் அதிக ரேட்டாக என்னான்னு அப்போ தான் நான் தெரிஞ்சிக்க முடியும். நான் தான் ஏமாந்துட்டேன்னா என்னான்ட்டு. ஆக இன்னும் கதவு கிடைக்கல. கதவு இன்றைக்காவது கிடைக்குமா என்னன்னு தெரில. இன்றைக்கி வந்து கிராம சபை கூட்டம் வேறு போட்டிருக்காங்க. நான் ஊர்கால் பண்ண இருக்கேன்னு தெரியும். நான் வந்து அதுக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. அந்த டியூட்டி கிளம்பணும், போய் ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்பணும் டியூட்டிக்கு. சரி ஓகே நண்பர்களே, எல்லோரும் வீட்டு வேலை முடிஞ்சாக்கா முடிஞ்சாங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. சீக்கிரம் கதவு கிடைக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கிங்க. கதவு போட்டுட்டா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.